Welcome to Viji mami's Kitchen. இப்போ நான் பண்ண போகிறது பன்னீர் போண்டா. அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்கிறேன். ஆறு பல் பூண்டு, கொஞ்சோண்டு இஞ்சி, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கிக்கணும், நூறு கிராம் பன்னீர் துருவி வச்சுக்கணும், ஒரு கேரட்டு, ஒரு கொடமிளகா, பத்து பீன்ஸு, ஒரு உருளைக்கிழங்கு, கொஞ்சோண்டு பட்டாணி. பா காய் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அப்புறம் பொடி பண்ணுறதுக்கு கொஞ்சோண்டு பட்டை, ஒரு லவங்கம் அதாவது கிராம்பு, அப்புறம் கொஞ்சோண்டு ஏலக்காய். ஏலக்காய் பொடி இருந்தால் போடலாம், இல்லைன்னா ஒரே ஒரு ஏலக்காய் இருந்தால் போடுங்க. இப்போ பொடி பண்ணிட்டேன். இதில் அந்த இஞ்சியும் பூண்டும் போட்டு அரைக்க போகிறேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன், சூடாயிடுச்சு. இப்போ நெருக்கி வச்ச வெங்காயத்தை போட போகிறேன். இப்போ கொஞ்சம் வதங்கிடுச்சு. கொ அப்புறம் அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு விழுது அந்த பொடி எல்லாத்தையும் அரைச்சி வச்சிருக்கிறது அப்படியே போடணும். போட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நெருக்கி வச்ச காய்கறியை போடுறேன். இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு, மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. இது எல்லாத்தையும் போட்டு ஒரு கலர் கலரிக்கங்க நல்லா.
கொஞ்சம் நல்லா வதங்கணும், கொஞ்சம் நேரம் ஆகட்டும். ஒரு அரை கப்பு தண்ணி விட்றேன். கொஞ்சம் நல்லா வேகட்டும். காய் வேக வச்சாச்சு, ஆற வச்சுருக்கேன். அதுக்குள்ளே நம்ம மாவு ரெடி பண்ணிக்கலாம். அரிசி மாவு ஒரு டேபிள் ஸ்பூன், கால் கால் கப்பு மைதா மாவு, ஒரு கப்பு கடலை மாவு, கால் டீஸ்பூன் ஓமம் பொடி பண்ணது வச்சு போடணும், கால் டீஸ்பூன் சோடாப்பு, சமையல் சோடா, அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு. காயில் கொஞ்சம் போட்டிருக்கோம், மாவுக்கு மட்டும் உள்ளதை போடணும் உப்பு. கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பஜ்ஜி மாவு பத்துக்கு கெட்டியாக கரைச்சிக்கணும். இந்த மாதிரி கட்டி இல்லாமல் இந்த மாதிரி கரைச்சிருங்க, போதும் இந்த அளவு. காய் ஒரு அளவுக்கு ஆறிடுச்சு. இப்போ துருவி வச்ச பன்னீரை போடுறேன். அப்புறம் பொறுக்கிய பொடியாக நெருக்கிய கொத்தமல்லி தழை கொஞ்சோண்டு, சின்ன எலுமிச்சம்பழம் புளிஞ்சிருங்க. அது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும்.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ சின்ன சின்னதாக உருண்டையாக உருட்டி வச்சுக்கணும்.
Slightly short. Uh, what goes down to the end of
இப்போ இந்த மாதிரி சிறு சிறு உருண்டையாக உருட்டி வச்சுருக்கேன். அதை இந்த இந்த மாவில் முக்கி அப்படியே சூடான எண்ணெயில் பொரிச்சு எடுக்க வேண்டியது தான்.
Short ball from Mitchell Marsh back down the border. The over in a moment they come on. But I tell you what, it's, it's getting that box and that fair bit. It's going to be a fascinating contest tonight. Uh, if I match the team from Caroline Nathan on
இதை பாருங்கள், இந்த மாதிரி செவந்தோடனே ரொம்ப செவக்க வேண்டாம், இந்த மாதிரி லைட் செவப்பாக இருந்தால் எடுக்கலாம்.
Short ball where it over the far away. It looks like uh, well, that's what he got twenty-seven.
சுவையான பன்னீர் போண்டா ரெடி. குழந்தைங்கள்லாம் காய்கறி சாப்பிடாத பசங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா, ஈவினிங் ஸ்நாக்ஸாக பண்ணி கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. என் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.
Does that uh, consider the idea of?